அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி ஐம்பத்தி இரண்டில் இன்று கம்ப ராமாயணத்தை பற்றி படிக்கவிருக்கிறோம். அதாவது கம்ப ராமாயணம் நூற்குறிப்பு, கம்பர் ஆசிரியர் குறிப்பை படிக்கவிருக்கிறோம். முதல்ல நம்ம நூற்குறிப்பை படிச்சிடலாம். ராமனது வரலாற்றை கூறும் நூல் என்பதால் ராமாயணம் எனப்பட்டது. கம்பராமாயணம் பார்த்திங்கன்னா ராமனது வரலாற்றை கூறும் நூல் என்பது ராமாயணம் எனப்பட்டது. கம்பர் இயற்றிய ராமாயணம் என்பதால் இது கம்பராமாயணம் எனப்பட்டது. சரிங்களா? கம்பராமாயணம் பெயர் காரணம் கூறுக என்றால் ராமனது வரலாற்றை கூறும் நூல் என்பதால் இது வந்து ராமாயணம் எனப்பட்டது. இந்த நூலை வந்து கம்பர் எழுதினார் இல்லைங்களா, அதனால் கம்ப ராமாயணம் எனப்பட்டது. சரிங்களா? ஆனால் கம்பர் பார்த்திங்கன்னா தாம் இயற்றிய நூலுக்கு ராம அவதாரம் என பெயரிட்டார். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு என்ன பெயரிட்டார் என்றால் ராம அவதாரம் என்று பெயரிட்டார். அடுத்து வால்மீகி முனிவர் வடமொழியில் எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பர் அதனை தமிழில் எழுதியுள்ளார். சரிங்களா? அதாவது வால்மீகி முனிவர் தான் பார்த்திங்கன்னா முதல்ல எழுதினார். இதில் வடமொழியில் வந்து எழுதினார். அந்த நூலை தழுவி தான் நம்முடைய கம்பர் வந்து தமிழில் இந்த ராமாயணத்தை படைத்தார். சரிங்களா? கம்பராமாயணம் பார்த்திங்கன்னா ஒரு வழி நூலாக இருந்தாலும் கம்பராமாயணம் வந்து ஒரு வழி நூல். ஏன்னா வந்து வால்மீகி எழுதின அந்த நூலை வந்து எடுத்து தான் நம்ம வந்து தமிழ் வந்து எழுதியிருக்கார். அதனால் இது வந்து கம்பராமாயணம் வந்து ஒரு வழி நூலாகும். கம்பராமாயணம் ஒரு வழி நூலாக இருந்தாலும் வால்மீகி ராமாயணத்தில் உள்ள பலவற்றை கம்பர் தம் காவியத்தில் அவ்வாறே தந்தாலும் வால்மீகி சொல்லாத சிலவற்றை தாமே படைத்துள்ளார். வால்மீகி சொல்லாத சிலவற்றை வந்து கம்பரை வந்து படைத்துள்ளார், சிலவற்றை வந்து விரித்துள்ளார். அதாவது வால்மீகி ஷார்ட்டாக சொன்னது வந்து விரித்து கூறியுள்ளார். அடுத்து பாருங்க, வால்மீகியின் உத்தரகாண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை. வால்மீகியின் உத்தரகாண்டத்தை வந்து கம்பர் வந்து தம்முடைய காவியத்தில் படைக்கவில்லை. அந்த உத்தரகாண்டத்தை வந்து கம்பர் வந்து எழுதவில்லை. சரிங்களா? அடுத்து கம்பர் தம் இயற்றிய நூலுக்கு என்ன பெயரிட்டார்? ராமாவதாரம் என பெயரிட்டார். அடுத்து பாருங்க, கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை முழுமையாக பெற்றது. கம்பராமாயணம் வந்து ஒரு பெருங்காப்பியம் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த இலக்கணங்களை வந்து முழுமையாக பெற்றது. பொருள், அணி, நடை ஆகியவற்றால் சிறந்தது. கற்போருக்கு இனிமை தரும் கவிச்சுவை நிறைந்தது. சொற்சுவையும் பொருட்சுவையும் தமிழ் பண்பாடும் மிளிர்ந்துள்ளது. சரிங்களா? தமிழ் பண்பாடு வந்து நம்மளுடைய கம்பராமாயணத்தில் மிளிர்ந்துள்ளது. எவ்வாறுனா, இப்போது வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து சீதையை வந்து தூக்கிட்டு சென்றார்கள், அது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்முடைய கம்பர் பார்த்திங்கன்னா சீதைக்கு இழுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த சீதாதேவி நின்றிருந்த அந்த இடத்தை, அந்த பூமியை வந்து பெயர்த்து கவர்ந்து சென்றான் ராவணன். அடுத்து கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை உடையது. கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? ஆறு காண்டங்களை உடையது. அவை பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் ஆகியவையாகும்.
இதில் நீங்கள் லைனாக படித்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் எப்படி வரும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தின் எத்தனையாவது காண்டம், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரலாம். சரிங்களா? லைனாக படித்து வச்சுக்கோங்க. இப்போ எத்தனை படலங்கள் உள்ளன பார்க்கலாம். பாலகாண்டத்தில் வந்து இருபத்தி நான்கு படலங்கள் உள்ளன. அயோத்திய காண்டத்தில் பதிமூன்று படலங்கள் உள்ளன. ஆரண்ய காண்டத்தில் பதிமூன்று படலங்கள் உள்ளன. அடுத்து கிட்கிந்தா காண்டத்தில் பதினேழு படலங்கள் உள்ளன. சுந்தரகாண்டத்தில் பதினான்கு படலங்கள் உள்ளன. அடுத்து யுத்த காண்டத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு படலங்கள் உள்ளன. இதில் காண்டம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரும் பிரிவாகும். காண்டம் என்பது பெரும் பிரிவையும் படலம் என்பது அதன் உட்பிரிவையும் குறிக்கும். காண்டம் என்பது பெரும் பிரிவு, படலம் என்பது அதன் உட்பிரிவு, அதாவது காண்டத்தின் உட்பிரிவை வந்து குறிக்கும். சரிங்களா? அடுத்தது ஏழாவது காண்டம் ஒட்டக்கூத்தர் பாடிய உத்தரகாண்டம் ஆகும். ஒட்டக்கூத்தர் வந்து கம்பருடைய சமகால புலவர் ஆவார். சரிங்களா? கம்பரின் சமகால புலவர் யார் என்றால் ஒட்டக்கூத்தர். ஏழாவது காண்டமான இந்த உத்தரகாண்டத்தை பாடியவர் யார் என்றால் ஒட்டக்கூத்தர் ஆவார். கம்பர் வந்து வந்து உத்தரகாண்டத்தை வந்து பாடவில்லை. சரிங்களா? ஒட்டக்கூத்தர் தான் உத்தரகாண்டத்தை வந்து பாடியிருக்கார். இப்போது யுத்த காண்டத்தில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சீதாதேவியை வந்து இலங்கையிலேருந்து மீட்டு கொண்டு வந்து ராமருடைய பட்டாபிஷேகத்தோட இந்த யுத்த காண்டம் வந்து முடிவுறுகிறது. சரிங்களா? அடுத்து உத்தரகாண்டத்தில் பார்த்தீங்கன்னா சீதாதேவி வந்து காட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு ராமர். அதாவது மக்களோட பேச்சு கேட்டுக்கிட்டு காட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு மகன்கள் பிறக்கிறாங்க. அதாவது லவன் குசன் என இரட்டையர் வந்து பிறக்கிறாங்க. அவங்களுடைய வரலாற்றை வந்து கூறும் செய்தி தான் வந்து இந்த உத்தரகாண்டம் ஆகும். அடுத்தது தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி கம்பர் படைப்பினால் உச்ச நிலையை அடைந்தது. தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி யாரினால் யாருடைய படைப்பினால் உச்சநிலை அடைந்தது என்றால் கம்பருடைய படைப்பினால் தான். சரிங்களா? அடுத்து இந்நூலின் சிறப்பு கருதியும் திருக்குறளின் பெருமை கருதியும் இவ்விரு நூல்களையும் தமிழுக்கு கதி என்போர் பெரியோர். அதாவது கம்பர் கம்பர் எழுதிய அந்த ராமாயணத்தின் சிறப்பு கருதியும் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளின் பெருமையை கருதியும் இந்த இரண்டு நூல்களையும் கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தமிழுக்கு கதி என்போர். சரிங்களா? அப்போது தமிழுக்கு கதி என அழைக்கப்படும் நூல்கள் எவை என்றால் கம்பராமாயணம், திருக்குறள் ஆகும். அடுத்து வால்மீகி எழுதாத இரணியன் வதை படலம் கம்பராமாயணத்தின் மிகச்சிறந்த பகுதியாக கருதப்படுகிறது. வால்மீகி வந்து இரணியன் வதை படலத்தை வந்து எழுதலை, ஆனால் கம்பர் வந்து எழுதியிருக்கார். கம்பராமாயணத்தின் இரணியன் வதை படலம் வந்து மிகச்சிறந்த பகுதியாக கருதப்படுகிறது. அடுத்து கம்பர் தன் காப்பியத்தை அரங்கேற்றிய இடம் எது என்றால் திருவரங்கம் ஆகும். கம்பர் தன் காப்பியத்தை அரங்கேற்றிய இடம் எது? திருவரங்கம் ஆகும்.
அடுத்து கம்பராமாயணத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட விருத்தம் எது என்றால் கலி விருத்தமாகும். கம்பராமாயணத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட விருத்தம் எது என்றால் கலி விருத்தமாகும். அடுத்து உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்கிறார் கால்டுவெல். கால்டுவெல் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது கம்ப ராமாயணத்தை பற்றியும் திருக்குறளை பற்றியும் என்ன சொல்கிறாருன்னா, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும், அதாவது கம்பராமாயணம், கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்கிறார் கால்டுவெல். அடுத்து கம்பர் ஆசிரியர் குறிப்பு படிக்கலாம். இவர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். அதாவது நாங்கள் படிக்கும்போது தேரெழுந்தூர்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருவழுந்தூர்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸாமில் எந்த ஊர் கொடுத்துருந்தாலும் எழுதிக்கோங்க, தேரெழுந்தூர் அல்லது திருவழுந்தூர். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் இருந்தது. சரிங்களா? சோழ நாட்டில் இந்த ஊர் வந்து இருந்தது. இவருடைய தந்தையின் பெயர் ஆதித்தன். இவருடைய காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர் ஆவார். கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்? இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர் ஆவார். அடுத்து கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் என்றால் திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் ஆவார். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் என்றால் திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் ஆவார். எல்லாம் இம்பார்ட்டன்ட் படித்து வச்சுக்கோங்க. அதாவது கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளல் சடையப்பரை ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு பாடல் என பாடி சிறப்பித்துள்ளார். அதாவது கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளல் சடையப்பரை எத்தனை பாடல்களுக்கு ஒரு பாடல் என பாடி சிறப்பித்துள்ளார் என்றால் ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை ஒரு பாடல் வந்து எழுதி பாடி சிறப்பித்துள்ளார். சரிங்களா? அடுத்து கல்வியிற் பெரியவர் கம்பர். இவருடைய சிறப்பு பெயர்கள், அதாவது எவ் எவ்வாறெல்லாம் புகழப்படுகிறார் தெரிஞ்சுக்கலாம். கல்வியில் பெரியவர் கம்பர். அடுத்து கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவி பாடும் விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். அடுத்து கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவி கோமான், அந்த மாதிரி சக்கரவர்த்தி இருக்க கவி அரசர், கோமான் எல்லாம் வந்து அரசரை வந்து குறிக்கும். சரிங்களா? கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவி கோமான் என்றெல்லாம் வந்து புகழப்படுகிறார். அடுத்து சந்த வேந்தர் எனும் புகழப்படுகிறார். அடுத்து இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி போன்ற நூல்களை கம்பர் அவர்கள் இயற்றியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.